一想到你我就。
Shazam hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். கிட்ட உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்னன்னா 6 மாசமா என்னால் வீடியோவே போட முடியல. ஏன்னா ஒர்க் கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு. ஸோ அதனால என்னால் இதை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து அதை பேலன்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டேன். இனிமேல் ரெகுலராக வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வரும்,
தெக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
reaction வீடியோஸும் வரும், vlogs-உம் வரும். ஸோ நீங்கள் வந்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு இன்னும் பூஸ்டப்பாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் போடுறதுக்கு. ரொம்ப பேசி போர் அடிக்காம வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
ஹெட்செட் போட சொல்ல மறந்துட்டேங்க. கண்டிப்பாக ஹெட்செட் போட்டு பாருங்கள். முன்னாடியே டிஸ்க்ளைமர் வந்திருக்கும். ஸோ ஹெட்செட்லாம் பார்க்காதீங்க.
யார் இவன் கூட்டத்தை பொழந்துக்கிட்டு வர்றா?
இது எங்கிறது நான் வந்து
வாங்க அங்கிள், விளையாடலாம்.
வாங்க அங்கிள் விளையாடலாம்.
தெரியாம கேட்டுட்டா, தெரியாம கேட்டுட்டா.
ஏன்னா இப்படி ஓடுறீங்க? எதுக்குடா ஓடுறீங்க?
ஐயோ, எவனே தெரியல எனக்கு. ஐயப்பா வளைச்சோ சொல்றானே.
ஏய், இது என்னமோ பண்ணுதுப்பா.
ஐயோ டேய், ஐயா போச்சு. ஐயோ,
இங்கடா காணோம்.
நான் தீப்பெட்டி தான் கேட்டேன். டேய் டேய் விட்றா.
எப்படி ஓடிட்டாருங்க,
டேய் இருக்குன்னு சொல்லு, இல்லேன்னு சொல்ல வேண்டியதானா? ஏன்டா அப்படி விரட்டி வர்ற? ஐயோ தள்ளியா அப்பா, ஏன் தள்ளியா தள்ளியா வரியா வரியா?
ஓடிட்டாருங்க. பின்னாடியே துரத்திட்டு வருது.
ஐயோ அட செவிட்டு பழுக்கு பிறந்தவன். ஆத்தா டேய், ஐயோ விரட்டி வர்றானே.
செம்ம சிங்க்டா. எப்பா டே எடிட்டர் பயங்கரமா சிங்க் பண்ணிருக்கிறா டே. அடுத்து நடக்க போற இந்த சம்பவத்துல சோகம் என்னன்னா, அது நான் சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சா நல்லா இருக்காது, பாதிக்கப்பட்டவர் உங்ககிட்ட சொல்லுவாரு, கேளுங்க.
ஒரு நாள் நைட்டு ஒரு 7-8 மணி இருக்கும்.
ஓகே, சரி.
நார்மலாக வீடியோஸ் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தா அதில் வந்து வீடியோ கால் பாங்க 50 ரூபான்னு மெசேஜ் வந்துச்சு, லிங்க் வந்துச்சு.
இது அவன் தான் இந்த வீடியோ. இந்த ஆள் வந்துட்டு இந்த
வீடியோ கால் பண்ணுங்க 50 ரூபா.
வீடியோ கால் ஃப்ரீன்னு ஃபர்ஸ்ட் வந்துச்சு.
ஆ
சரி நான் ஃப்ரீ தானே நினச்சி நானும் உள்ளே கிளிக் பண்ணி போயிட்டேன்.
இவர் தானே,
போய் பார்த்தா 50 ரூபா கேட்டாங்க. ஒரு 2 வீடியோ ஸ்க்ரோல் பண்ணேன், அப்படின்னு காட்டினாங்க.
பொட்டை பொறிக்கும் பாருல, அவர் தானே.
சரி ஓகே நான் ஸ்க்ரோல் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காசு போடுங்க அப்படின்னு வந்துருச்சு. சரி என்னடா பண்ணுறது, நைட் நேரமாக சின்ன வேற வழி இல்லாமல் காசு
சரி. ம்
போட்டாச்சு.
போட்டேன்.
ம்
அவட்டையில் போட்டாச்சு 50 ரூபாய.
ஏங்க இப்படி அசிங்கம் பேச?
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
அவட்ட இல்லைன்னா அவசரத்துல ஒரு 50 ரூபா போட்டாச்சு.
ஆட்டையில். ஆ சரி, நான் கூட தப்பா நினச்சிட்டேன்.
ஆமாம் 50 ரூபா போட்டேன்.
ஆ ஆ
அந்த 50 ரூபா பார்த்தீங்கன்னா இப்படி எனக்கு ஒரு நம்பர் செலக்ட் பண்ண சொன்னாங்க. செலக்ட் தான் பண்ணேன். பார்த்தா ஃபோன் கால்லாம் வந்துச்சு.
ம்
நல்லா அழகான பொண்ணு போட்டோ வந்துச்சு. அட்டன் பண்ணுறேன், கரும் கும்பிட்டு இருக்கு.
ஐயோ ஐயோ, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. காஜு முட்டுச்சுன்னா இப்படிதான் ஆகும். ஆ
அண்ணே புர்றாரு தப்புஸ்டானே.
யாரா யார் தப்பிச்சது?
இத வந்து சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல?
நான் என்ன லவ்வா சொல்றேன் வெக்கப்பட?
நான்லாம் தொழில் பண்றப்ப எத்தனை பொம்பளை வச்சுனேன்?
அப்படி வை அவனை.
கொலை பண்ற சொன்னா போட போன இடத்துல நம்மள்ட்ட பொருள்னா அவன் பொருள் எடுத்து அவனையே போடணும்.
ரவுடிங்கிற பயம் இல்லாம
அப்ப அவன் பொருள் கொண்டு வரல.
ஒரு கொண்டு
எப்படி மிஸ் ஆனா?
அண்ணே, அவன் என் ஃப்ரெண்டுண்ணே.
ஃப்ரெண்டு விட்டு வந்துட்ட. இந்த உலகத்திலேயே சாதி மதம் பார்க்காத ஒரே உறவு என்ன உறவு தெரியுமா?
தெரியுண்ணே.
என்னது?
உடல் உறவு.
அந்த உடல் உறவு தான் அல்டிமேட். இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷனை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. என்னன்னு யோசிக்கிறீங்களா? இருங்க, பொறுமையாக இருங்க, காட்டுறேன்.
இதோ உங்களுக்காக.
ನಮಸ್ತೆ ಚಿಂತಾಮಣಿ, ನಮ್ ಚಿಂತಾಮಣಿಯಲ್ಲಿ ಇವತ್ತು ಆಫರ್ ನಡೀತೈತೆ. ಆಫರ್ ಏನಪ್ಪಾ ಅಂದ್ರೆ ಆಫರು.
கன்னடம் தான் பேசுறான்.
ಯಾರಾದ್ರೂ ಆಗ್ಲಿ ಏನಾದ್ರೂ ನಮ್ ಕೆಲಸ ಕೊಡ್ಬೇಕು.
கன்னடம் தான் பேசுறான் நினைக்கிறேன்.
ಏನ್ ಗೊತ್ತಾ, ಗುಣಿ ಆಗಿಯೋದು ಫ್ರೆಂಡ್ಸ್, ಈ ತರ ಗುಣಿ ಎಲ್ಲ ಹಾಕೊಡ್ತೀವಿ. ಎಲ್ಲಾದ್ರೂ ಇದ್ರೆ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಮಾಡಿ. 20% ಡಿಸ್ಕೌಂಟ್
அந்த discount தாங்க matter.
Book ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ನಂಬರ್ ಎಲ್ಲ ಸ್ಕ್ರೀನ್ ಮೇಲೆ ಹಾಕಿರ್ತೀವಿ.
இந்த டிஸ்கவுண்ட் தாங்க மேட்ரு. ஐயோ, குழி வெட்டுறதுக்கு 20% டிஸ்கவுண்ட் தரலாம். யாராவது சாக போறீங்கன்னா சொல்லுங்க, குழி வெட்டுறதுக்கு 20% டிஸ்கவுண்ட் தரேங்கிறான். என்ன ஒரு ஐடியா பாருங்க. இன்ஸ்டாகிராம் எதுக்கோ யூஸ் பண்றான் அவன், எதுக்கோ யூஸ் பண்றான், இவன் எதுக்கு தானே யூஸ் பண்றான். தப்பு இல்லை, அவனுக்கு அது தொழில் தானே.
இதுக்கு சார் எங்களை லாக்கப்ல வச்சிருக்கீங்க?
நேத்து நைட்டு நீங்க பண்ண சம்பவம். என்னடா வண்டில ட்ரிபிள்ஸ்ல வாரீங்க?
நாங்களா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு குண்டிகள மண்ணு தெரிஞ்சுதா புரிஞ்சுதா?
யோ, இவங்க 3 பேரையும் ஜீப்ல தூக்கி போடு.
போலீஸ் ஒழுங்கடா, போலீஸ் ஒழுங்கடா, போலீஸ் ஒழுங்கடா.
என்னடா சொல்ற போலீஸ?
யோ, அந்த ஆளு எங்களை ஜீப்ல தூக்கி தானே போட சொன்னாரு, தூக்கி போடியா?
போலீஸையா தப்பா பேசுற? இன்ஸ்பெக்டர் வரட்டும், அப்புறம் வந்து ஓக்குறேன் உங்களை.
தேளோட குணம் கொட்டுறது போனா போதுன்னு எங்களை விட்டுறது.
நீ ரொம்ப பேசுற. யோ, இவன அந்த சிலம்பாட்டம் செல்லுல போடியா.
வாய் பேசுறான்டா இவன். என்னடா சிலம்பாட்டம் செல்லு? இவனா?
பாக்குற பார்வை புண்டையே சரியில்லையே.
சிலம்பாட்டம் பாத்துருக்கீங்களா ப்ரோ?
இல்ல.
போடுவோம் வாரீங்களா?
அடங்கோத்தா, நான் இருக்கிற தயார புண்டையில இப்ப இந்த கூதியான வேற சமாளிக்கணுமா?
யோ, இவன அந்த லவ் ஃபெயிலியர் காய் செல்லுல போடு.
இருக்காயா?
அவள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவள் என்னை ஏற்றுக் கொண்டிருந்தால் அவளை என்னுடைய பைக்கில் ஏற்றிக் கொண்டு சென்று கொண்டிருப்பேன்.
ஐயோ பாவம்.
நீ எப்பவுமே என் கூட இருப்பேன்னு சொல்லி ரொம்ப ஆழமா நம்பிட்டேன். அதனாலவோ என்னவோ உன்கிட்ட இருக்க சின்ன மாற்றம் கூட என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது.
யாரையா அவங்க? சார், இவங்க 3 பேரும் நேத்து நைட் சரக்கடிச்சிட்டு வண்டில ட்ரிபிள்ஸ்ல வந்திருக்காங்க. அது மட்டுமில்ல, போலீஸ தரக்குறைவா பேசிருக்காங்க.
அவன வர சொல்லு.
டேய் நீ வா.
பேரு என்னடா? ஒக்கா வந்தா. பேரை பாத்தியா? ஓக்க வந்தானா? ஏன்டா சுன்னி, நீ மட்டும் தா ஓக்க வந்தியா? நாங்களாம் என்ன ஊம்பவா வந்தோம்?
எங்க மாமி எங்களை கூப்பிட்டு போற.
என் ஆளோட அப்பா என்ன பார்க்கணும்னு சொன்னாரு. என் கேரக்டர் எப்படின்னு தெரிஞ்சுக்க வீட்டுக்கு வர சொல்லிருக்காரு.
நீ லவ் பண்றியா?
ஆமாண்டா, 3 வருஷமா.
அப்போ சாகுற வரைக்கும் சிங்குலா இருப்போம்னு சொன்னியேடா.
அந்த வார்த்தை எல்லாம் இன்னுமாடா நம்பிட்டு இருக்கீங்க? சரியான ஜோக்கர் புண்டையா இருப்பீங்க போல.
நான் உங்கள லவ் பண்றேன்.
எங்க நரிக்கூட்டம் கேங்கள லவ்வுக்கெல்லாம் இடம் இல்ல, நீ கிளம்பு.
Hi uncle.
உட்காருங்க ஓய். உம்மை பத்தி உன்கிட்ட கேக்குறத விட உம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த புள்ளையாண்டா கேரக்டர் பத்தி சொல்லுங்க.
இவனை பத்தியா? போன் அடித்த போம்பல பொறுக்கி ரோட்டோரமா பூ விக்கிற பாட்டி கிட்ட கூட போன் நம்பர் கேக்குற போறம்போக்கு, டெய்லியும் தம் அடிக்கிற போக வண்டி, சரக்கு அடிச்சிட்டு வாந்தி அடிக்கிற தண்ணி வண்டி, இன்ஸ்டாகிராம்ல எல்லா பொண்ணுங்க ஐடிலையும் மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ல இருக்கிற காஜி தட்டலி.
நீங்க என்ன ஓய் பண்றீங்க?
நான் தோட்டம் வச்சிருக்கேன்.
காய்கறி தோட்டமா?
இல்ல, கஞ்சா தோட்டம்.
பொண்ணு குடு புண்டைய குடுன்னு ஆத்து பக்கம் வந்த உம்மா ஊத்துருவேன்.
தயவு செஞ்சு உங்க யாராவது பொண்ணு கின்னு பார்க்க போறீங்கன்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்ல வந்து கூட்டிகிட்டே போயிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் தனியா போங்க. இந்த மாதிரி கடைசியில் ஆயிடும். நிஜமாவே அவங்க வீட்டில் வேணாம்னு சொல்லிடுவாங்க.
மண் வாசனை. என்ன
மழையில துணி ஈரமாயிடுச்சுன்னா?
ஆயிடுச்சுன்னா
காயாதே.
அதனால
அதனால ஈர நாத்தம் அடிக்குமே.
அடிக்காதே, கும்முன்னு கம்ஃபர்ட் வாசனை அடிக்கும்.
எப்பா வருதுப்பா, மல்லிகைப்பூ வாசமும் வருது.
ஏய் இந்த கொங்கு ஸ்லாங் தவிர மற்ற ஏதாவது லாங்குவேஜில் திட்டினா நமக்கு நிறைய கோவம் வரும். ஆனால் அந்த கொங்கு ஸ்லாங்கில் வந்து பேசும்போது மட்டும் அது கோவமும் வராமல் ஒரு மாதிரி சிரிப்பும் வராமல் ரெண்டு அந்த குழப்பம் அடைகிற ஸ்டேஜில் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அது நல்லாயிருக்கும். ஒரு வீடியோ வந்து நான் பார்த்தேன். அந்த வீடியோ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை உங்களுக்கு காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருக்கேன். அந்த வீடியோ போடுறேன் பாருங்க.
பவுட் மேல அரைஞ்சா பாத்துக்கோ.
கரக முடிச்சவனாட்டு
Oh shit.
கரகத்தை
கருமத்தை. Arvi, please don't do this now. லோலாய் பண்ணிட்டு இருக்காதே பவித்ரா. Hey, where he is watching and going, யார்? கண்ண புடவையில வச்சிருக்கான் போல அவன் கரகம். Hey, look, there is a big crowd there. அங்க பாரு, ஊர் படுசல்ல நிக்கிறாங்க. Ravi, Sheena, my hair is too thin.
ஆமா, பூனை வாழாட்ட ஆயி போச்சுவோ.
Is it not?
So இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பேசுவாங்க அப்படின்னா அவங்க நேமை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மறக்காம உங்க சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். டாடா.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.